பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்து கடையில் இருக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க அப்படிங்கிற. அம்மா, இந்த ஓட்டை எதுக்கு போடுறாங்க?
வேலை மெனக்கெட்டு நட்ட நடுவுல எதுக்காக ஓட்ட போட்டாங்கோ?
உளுந்த வடையில மட்டும்தான் ஓட்ட போடுவாங்க.
இந்த முட்டி வலி, அந்த முட்டி வலி தேய்மானம் அதெல்லாம் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து இந்த உளுந்து வந்து நல்லா வலு நல்லது. உளுந்த வடை செய்ய போகிறோம். செம்ம கிறிஸ்பியாக இருக்கு. Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா வந்து இன்னைக்கு வந்து உளுந்த வடை சுட போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் டைம் ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம், அப்படியே அதை எப்படி உங்களுக்கு வீடியோவாக காமிச்சலாம் அப்படிங்கிறக்காக இன்னைக்கு உளுந்த வடை செய்ய போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உளுந்த வடை செஞ்சு வீடியோ போட்டு அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் சொல்லுங்க அப்படிங்கிறனால. ஓகே, வேற லெவலில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுட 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 அப்படியே உளுந்த வடையை செஞ்சு வேற லெவலில் இப்போ நம்ம டெஸ்டிங் பண்ணி சாப்பிட்றலாம். ஓகே, இப்போ நம்ம உளுந்த வடை செய்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம அம்மா ரெடி பண்ணிட்டாங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம பேசிட்டு இருந்தோம்னா நம்ம அம்மா உளுந்த வடையே செஞ்சு முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு டைம் ஆகிட்டு இருக்கு. சீக்கிரம் நம்ம செஞ்சு சீக்கிரம் வேற லெவலில் நாக் அவுட் பண்ணி சாப்பிடலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணா பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க. ஓகே, வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ உளுந்த வடைக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். ஃபஸ்ட்டு உளுந்த வடைக்கு முக்கியமானது உளுந்து. உளுந்து நம்ம எடுத்துருக்கிறோம், அதாவது வெள்ளை கலர் இருக்கிற வெள்ளை உளுந்து எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு ஆனியன், அதுக்கப்புறம் கொஞ்சம் மொறு மொறுன்னு அதாவது சாஃப்டாக வர்றதுக்காக அரிசி மாவு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி தழை, அப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக கேரட், நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் ஜீரகம், அப்புறம் வந்து குருமிளகு. இந்த பொருட்களை வச்சு தான் இன்றைக்கி சூப்பராக வந்து நம்ம வந்து உளுந்த வடை செஞ்சு கடையில், அதாவது நம்ம கடையில் அதாவது பேக்கரியில் சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி நல்லா பெருசாக பந்து பந்தாக சூப்பராக நம்ம இன்னைக்கு உளுந்த வடை செஞ்சு சாப்பிட போகிறோம். ஓகே, பார்த்துங்க இந்த பொருட்கள் வச்சு தான். ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ நம்ம இதை அரைக்கணும். இந்த உளுந்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சாச்சு. நெக்ஸ்ட் இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப வந்து ஒரு இதாகவும் அரைக்கக்கூடாது. நார்மலான ஒரு கன்சிஸ்டன்சியில் அரைச்சாலே போதும். சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பாருங்கள். இப்போ நம்ம உளுந்த மாவை வந்து நல்லா வந்து நம்ம தோசை மாவு அந்த மாதிரிலாம் நம்ம அரைப்போம்ல, அந்த மாதிரி ஒரு நல்லா ஒரு நைஸாக ஓரளவுக்கு மீடியமாக, ரொம்ப நைஸ் இல்லை, நார்மலாக வந்து அரைச்சாச்சு. நெக்ஸ்ட் இப்போ நம்ம வந்து இப்போ அதாவது நார்மலாக வந்து வடைக்கு தேவையான மாதிரி இப்போ நம்ம இதை போட்டு பிணைய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து
அரிசி மாவு கொஞ்சம் சலிச்சு வச்சுருக்கேன்.
அரிசி மாவை சலிச்சு வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே வந்து டேரெக்டாக நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஏன்னா இது மொறுமொறுப்பு வர்றதுக்காக மொறுமொறுன்னு வரும். இதில் வந்து நம்ம சோடா உப்பு அதை ஆட் பண்ணுறவே மாட்டோம். சோடா உப்பு ஆட் பண்ணாதனால இது போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, சோடா உப்பு நம்ம ஆட் பண்ணுறதில்ல.
அடுத்து சால்ட்.
அடுத்து இப்போ சால்ட்டு, சால்ட் உப்பு வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம அப்படியே போட்டே இருக்கலாம். ஃபஸ்ட்டு அதாவது குருமிளகும் ஜீரகம் இந்த ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஆனியன், பெரிய வெங்காயம் அப்படியே வந்து உள்ள ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா அப்படியே ரெண்டையுமே நம்ம உள்ளே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் இஞ்சி இருந்தால் போட்டுக்கலாம், பட் நம்ம இஞ்சி நம்மளுக்கு நம்ம சேர்த்தல. அப்புறம் ஒரு நீளமான கேரட் அதையும் அப்படியே டேரெக்டாக உள்ளே சேர்த்திக்கலாம். நெக்ஸ்ட்டு வாசத்துக்காக நல்லா ஸ்மெல் வர்றதுக்காக கொத்துமல்லி தழை ஆ போட்டாச்சுங்க. ஓகே, இப்போ இதை வந்து டேரெக்டாக இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா சூப்பராக வந்து மிக்ஸ் பண்ணணும், அதுதான் வந்து ப்ராசஸிங்கு. ஓகே, நம்ம அம்மா அப்படியே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து, அதாவது இந்த உளுந்த வடையோடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ், அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, அதே மாதிரி அப்படியே நம்ம சொல்லிடுவோம். உளுந்த வடையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா அதாவது இந்த இடுப்பு வலி, அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இது. அதே மாதிரி இந்த முட்டி வலி, அந்த முட்டி வலி தேய்மானம் அதெல்லாம் இருக்குல்ல பார்த்தீங்கன்னா, அதுக்கெல்லாம் வந்து இந்த உளுந்து வந்து நல்லா வலு நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜலதோஷம், அது இதில் போட்டிருக்கோம்ல, இதில் வந்து குருமிளகு அதெல்லாமே போட்டிருக்கனால இந்த ஜலதோஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. கிட்டத்தட்ட அப்புறம் கேரட் வந்து கண்ணுக்கு, இந்த மாதிரி இதில் போட்டிருக்கிற ஒரு ஒரு பொருளுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தியான பொருள். அதே மாதிரி உளுந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நம்ம சொல்லியாச்சு. ஓகே, இப்போ அப்படியே நம்ம வந்து அம்மா நல்லா பிணைய ஆரம்பிச்சிட்டாங்க, பிணைஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்போ ஃபைனலாக வந்து உளுந்த வடை சுட போகிறோம். கிட்டத்தட்ட இதோட வேலை கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். உளுந்த வடை செய்யறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும், சூப்பராக வந்து வேற லெவலில் உளுந்த வடையை போட்டு சாப்பிட்றலாம். அதே மாதிரி மெயினாக சொல்லணும், இந்த உளுந்த வடை பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து குழந்தைகளுக்குலாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஒரு உளுந்த வடை இருந்தாலே போதும், வயிறே நம்பிடுது. ஏன்னா வந்து நம்ம அக்கா பையன் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு உளுந்த வடையெல்லாம் பார்த்தீங்கன்னா வயிறே நம்பிடுது எனக்கு. ஓகேங்களா, அதனால் வந்து சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். சின்ன வயசில் நானே எக்கச்சக்கமான உளுந்த வடை சாப்பிட்ருக்கேன். ஓகே, நல்லா பார்த்தீங்கன்னா கடாயை பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து இந்த டெக்ஸ்சர் வந்து வந்திருக்கு, அதாவது உளுந்த வடை இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அம்மா பிணைஞ்சிருக்காங்க. அம்மா இதை எடுத்து காமிங்க, மாவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத அப்படியே நம்ம மக்களுக்கு காமிக்கலாம். மாவு எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத காமிங்க.
இந்த உளுந்து தொடும்போது கையை ஈரம் பண்ணிக்கணும், அப்போ தான் ஒட்டாது.
ஆ ஆ
இந்த அளவுக்கு
அடாடாடாடாடா அப்படியே அமுத்தி காமிங்க.
இந்த அளவுக்கு
அடாடா, எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்க. ஆ, ஓட்டை போடுங்க அம்மா.
இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு
இந்த ஓட்டை எதுக்கு போடுறாங்க?
வேலை மெனக்கெட்டு நட்ட நடுவுல எதுக்காக ஓட்ட போட்டாங்கோ?
உளுந்த வடையில மட்டும்தான் ஓட்ட போடுவாங்க.
நடுவில் வேகிறதுக்காக சென்டரில்.
இந்த இடத்துல நம்ம அந்த டைலாக்கை சேர்த்தணும். ஏன்னா வந்து வேலை மெனக்கெட்டு ஏன் போட்டாங்க, நம்ம எடிட்டர் போட்டிருப்பாரு. சரி, ஓகே, நெக்ஸ்ட் இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்ற போகிறோம். எந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஓகே, இப்போ நல்லா வந்து சூப்பராக வந்து எண்ணெய் காயிட்டோம். ஆஹா, சூப்பராக இருக்குங்க இப்படி பார்க்கறதுக்கே. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டைம் இந்த பேக்கரியில் பார்த்தீங்கன்னா நான் பார்த்துருக்கேன். காலையில் பார்த்தீங்கன்னா சூப்பராக பிணைவாங்க, போட்டு எடுக்கும்போதும் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும். நான் அதிகமாக காலையில் வந்து வடை சாப்பிடுவேன். காலேஜ் போகும்போது, ஸ்கூல் போகும்போது வடை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி, ஓகே, இப்போ வாங்க நம்ம வீட்லேயே வந்து நல்லா ஹெல்த்தியாக ஆர்கானிக்காக இப்போ நம்ம வேறு லெவலில் வடை செஞ்சிடலாம். ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வடை போடக்கூடிய நேரம் வந்துருச்சு. அழகாக நம்ம அம்மா பாருங்கள் போட்டிருக்காங்க வடை ஷேப்பில் ரவுண்டாக நல்லா பெருசாக, இன்னும் கொஞ்சம் பெருசாக.
ஓகே, இப்போ வடையை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து போட்டாச்சு. இப்போ பாருங்கள், சும்மா நாலு வடையும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பொரிஞ்சிட்ருக்கு. Super super super. நல்லா வந்து நார்மலாக வந்து ஒயிட்டாகவும் இருக்காமல் கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கிற மாதிரி நல்லா வந்து பண்ணிக்கணும். நல்லா அப்படி திருப்பி விட்டுக்கணும். இப்போ வடையை ஆ திருப்புங்க திருப்புங்க. பெரிய பெரிய வடையாக போட்டோமா, அதனால் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. இனிமேல் அடுத்ததுலேருந்து மூணு மூணாக போட்டுருங்க. ஆ அடாடாடாடா. கடையில் பார்த்தீங்கன்னா இப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாலேருந்து பத்து ரூபா வரைக்கும் போயிடுச்சு ஒரு ஒரு வடை. இனிமேல் நம்ம இந்த மாதிரி வீட்டில் போட்டு சாப்பிட்றதான் வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸு. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டு. அடசலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா வெற்றிகரமாக எடுத்துட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கருகாமல் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்து கடையில் இருக்கிற மாதிரி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத. ஆஹா, சூப்பர் சூப்பர். ஓகே, இப்போ ஃபைனலாக நம்ம அம்மா எல்லாம் சுட்டுட்டோம்.
Plata o plomo. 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 Plata o plomo.
Friends, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்ச சூப்பரான சுட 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 உளுந்த வடை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை சாப்பிட போகிறோம். அடாடாடாடா, செம்மையாக இருக்குது. சூடாக செம்ம சூடாக இருக்குது. ஆஹா, எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக நிறையா அந்த இதெல்லாம் பாருங்கள், கேரட்டு எல்லாமே போட்டு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்மெல்லு அதை விட டாப் நாச்சாக இருக்குது. அப்படியே சுட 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 டீயும் ப்ளஸ் வடை வேறு லெவலில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஓ கிளாக் பக்கத்தில் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த சூப்பரான வடையை இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக சாப்பிட்டு ரிவ்யூ பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பெரிய வடையை ஒன்று எடுத்துக்கலாம். ம் இங்கே பாருங்க, அப்படியே எந்த அளவுக்கு நல்லா மெது மெது மெதுன்னு செம்ம சாஃப்டாக அப்படியே பஞ்சாடு இருக்கு. உள்ளே பார்த்தாலும் தெரியும் அந்த மாவாட்டி இல்லை, அதே மாதிரி ரொம்ப கெட்டியாக உள்ள உங்களுக்கு பார்த்தாலும் ஓப்பன் பண்ணும்போதே தெரியும். அதே மாதிரி செம்ம கிறிஸ்பியாக இருக்குது. நம்ம அம்மா வந்து பெரிய வடையும் போட்டாங்க, நார்மலாக அந்த மாதிரி சின்னதாக போட்டாங்க. எனக்கு வந்து சின்னதாக சாப்பிட்றதா பிடிக்கும். அதில் வந்து லிமிட்டடாக ஒரு நாலஞ்சு சாப்பிட்லாம். பெரிய வடையாக இருந்தால் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி சாப்பிட்லாம். கடையில இருந்தால் எவ்வளோ ரேட்டுக்கு விற்பாங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பத்து ரூபாய்க்கு மூணு அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதை விட செம்மையாக இருக்குது. இதுக்கு சாம்பாரோ சட்னியோ இருந்து டிப் பண்ணி சாப்பிட்டோம்னா ஓகே, சூப்பர் சூப்பருங்க. வேறு லெவலில் நம்ம அப்படியே வந்து வடையை சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து டீ. டீயோட பார்த்தீங்கன்னா ஆஹா, ஒரு வடை ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சாப்பிட்டோம்னா டீ டீலாம் முடிக்க முடியுமா? அதனால் பார்த்தீங்கன்னா வடை ப்ளஸ் டீ சூப்பரான இன்னைக்கு ஒரு ஈவினிங்கு. ம் ஆஹா, ஒரு பைட்டு வடை ஒரு ட்ரிங்க் டீயை குடிச்சிட்டு அப்படியே இருந்தோம்னா செம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்குது. ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம சூப்பராக வந்து வடை செஞ்சது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அதனால் நம்ம வீடியோ பண்ணியாச்சு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Bye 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 bye.
Plata o plomo.